எப்பொழுதுமே கண்ணன் யுவனா இருக்கான் இல்லையா, இளைஞனாவே இருக்கான் இல்லையா கிருஷ்ணர். இந்த இடத்துல ஹாஸ்யமா ஒரு விஷயத்தை நாம ரசிக்கலாம். என்னன்னா, தேசிகர் தன்னுடைய பாதுகா சகஸ்ரத்துல பாதுகையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரத்னத்தை பத்தியும் ஒவ்வொரு பத்ததி பாடிருக்கார். மொத்தமா முப்பத்தி ரெண்டு பத்ததி சாப்டர்ஸ் அதுல இருக்கு. அதுல பாதுகையில இருக்கக்கூடிய முத்தை பத்தி பாடிருக்கார், ரத்னத்தை பத்தி பாடிருக்கார், பவளத்தை பத்தி பாடிருக்கார். அப்படிங்கிற மாதிரி இந்த இந்திர நீல கல்லை பத்தி மட்டுமே ஒரு பத்ததி பாடிருக்கார். அதுல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் ஒரு ஹாஸ்யமான விஷயம் தான் அப்படின்னாலும் ரசிக்கத்தக்க வகையில கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே தேசிகர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப நம்மளை வியப்பில ஆழ்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்னன்னா, அந்த ஒரு ஸ்லோகத்துல ஹரிரத்ன மரீச்சய தவைத்தே நவநீலி ரச நிர்விசேஷ வர்ணாகா ஸ்ருதி மூர்த்தனி சௌரி பாத ரக்ஷே பலிதானு பவபேஷஜம் பவந்தி அப்படிங்கிற தேசிகர். அது என்னன்னா, பாதுகையில அந்த இந்திர நீலமணி அப்படிங்கிறது பதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? வேதம், வேதாந்தங்கள், ஸ்ருதி எல்லாம் வந்து பெருமாளுடைய திருவடியை தினமும் வந்து சேவிக்கிறதாம். அப்படி சேவிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, பாதுகையில இருக்கக்கூடிய அந்த இந்திர நீல மணிங்கிறது நம்மளால நேச்சுரல் ஹேர் டைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இந்திர நீல வர்ணம் அப்படிங்கிறது அந்த வேதத்தின் மேலும் வேதாந்தங்களின் மேலும் சிரசுல போய் உட்காந்துக்கிறதாம். அந்த சிரசுல போய் உட்காரதுனால என்ன ஆகுதுன்னா, வேத வேதாந்தங்களுக்கு அது தலைமையில சாயம் பூசினா மாதிரி இருக்கிறதுனால வேதம் வேதாந்தங்கள் ஸ்ருதி எல்லாமே என்னைக்குமே யௌவனமா இளமையாவே இருக்கான். அப்படி அந்த பெருமாள் அந்த மாதிரி என்னைக்குமே இளைஞனாக யுவாவா இருக்கான் அப்படின்னா அதற்கு காரணமாக இருப்பதும் அந்த இந்திர நீலமணி போன்ற வண்ணனா அவன் இருக்கான் அப்படிங்கிறத நாம ரசிக்கலாம் இந்த இடத்துல. மார்கழி நீராடுவான் அப்படிங்கிறான். இந்த நீராட்டம், மார்கழி நீராட்டம் அப்படின்ற வார்த்தைய முதல் பாசுரத்திலேயே நாம அனுபவிச்சோம். அப்ப நாம நீராட்டம்னு பார்க்கும்பொழுது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நீராடுவது என்பது கிருஷ்ணானுபவத்தில் நாம் திளைத்து குளிப்பது. அதாவது கிருஷ்ணானுபவம் என்னும் தடாகத்தில், கிருஷ்ணானுபவம் என்னும் குளத்தில் நாம் மூழ்கி குளிப்பது அப்படின்னு முதல் பாசுரத்தை நாம எல்லாரும் பார்த்தோம் இல்லையா? இந்த இடத்துல நீராடுவான் அப்படின்னு அவ எதை சொல்றா அப்படின்னா, பெருமாள் கிட்டயே சொல்றா, பகவானே கிருஷ்ணானுபவம் என்ற குளத்தில் நாங்க எல்லாம் நீராடி அதனால என்னென்னலாம் பண்ணோம் தெரியுமா, அதனால எங்களுக்கு என்னென்னலாம் கிடைச்சது தெரியுமா, எங்களுடைய பாவங்களை எல்லாம் நாங்க தொலைச்சிட்டோம். ஏன்னா முதல் நாளே நீராட ஆரம்பிச்சிட்டோம், அதனாலேயே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாட்கள் ஆயாச்சு அப்படிங்கிறதுனால எங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் நாங்க தொலைச்சிட்டோம், தூய்மையானவர்களாக நாங்க மாறிட்டோம்.
உன்னுடைய திருவருளால ஞானங்கள் பெற்று பல பல படிகள் முன்னேறி உன்னுடைய சரணமே கதின்னு வந்து உன்னுடைய அணிகலன்களை கேட்டு நாங்க இன்னைக்கு நிக்கிறோம். நீ என்ன பண்ணணும் தெரியுமா கண்ணா, இன்னைக்கு நீ நீராட வரணும். எதுல நீ நீராடணும் அப்படின்னா எங்களுடைய பக்தியில நீ நீராடணும் அப்படின்னு அன்னைக்கு கிருஷ்ணானுபவத்தை சொன்னா, இன்னைக்கு பக்தர்களோட அந்த பக்தி அனுபவத்துல நீ வந்து எங்களோட நீராடணும், நீ வந்து நீராடணும்னு நீராடுவான் அப்படின்னு பெருமாளையும் கூப்பிடுறான். கூப்பிட்டுட்டு சொல்றா, நீ வந்து எங்களுக்கு சில உபகரணங்கள்லாம் கொடுக்கணும், இந்த மார்கழி நோம்பு முடிய போற சமயமாகுது, நீ அதற்காக சில உபகரணங்களெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறா. அப்ப பெருமாள் சொல்ற, இது என்ன அச்சுறுத்த பூர்வமா இருக்கே, அது ரொம்ப ஆச்சரியமா அதிசயமா இருக்கே, என்னவோ நீங்க மட்டும் நோம்புன்றேன் விரதம்ன்றேன், அந்த நோம்புக்காக என்கிட்ட வேற வந்து இதை கொடு அதை கொடுன்னு சொல்றேன், அந்த மாதிரிலாம் யாரும் நோன்பு விரதம் இருக்கும் பொழுது பெருமாளுக்காக வேணா நோன்பு இருப்பாளே தவிர பெருமாள் கிட்டேயே வந்து நாங்க நோன்பு நோற்பதற்காக இதை கொடு அதை கொடுன்னு யாரும் கேட்க மாட்டாளே பகவான் சொன்ன பொழுது ஆண்டாள் சொல்றானா, நாங்க ஒன்றும் புதுசா சொல்லல, மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே. மேலையார் செய்வனகள்னா எங்களுடைய முன்னோர்கள், நிறைய பூர்வர்கள், வழி வழியா வந்துட்டு இருக்கக்கூடிய தலைமுறையினர்கள்லாம் என்னென்ன வழிமுறை செயல்முறைகளெல்லாம் பின்பற்றி இந்த நோன்பை நோற்றாலோ அதே மாதிரிதான் நாங்களும் பின்பற்றோம், அதற்காகவே உன்கிட்ட சில விஷயங்களெல்லாம் நாங்க கேட்கிறோம் அப்படின்ட்டு அவ சொல்றா. அப்போ சரி, என்னென்ன வேணும் அப்படின்னா ஆறு விஷயங்கள், ஆறு உபகரணங்களை பட்டியலிடுறா இந்த பாசுரத்துல. முதல்ல என்ன வேணும் அப்படின்னா, ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால் அன்ன வண்ணத்தும் பாஞ்ச சன்னியமே அப்படின்னு முதல்ல பெருமாளுடைய திரு சங்க கேட்கிறான், திருச்சங்குகளை கேட்கிறான். பெருமாளுடைய திரு சங்கு மாதிரி இருக்கக்கூடிய திருச்சங்குகளை கேட்கிறான். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞானம்னா உலகம், இந்த உலகத்தையே நடுங்க செய்யக்கூடிய அளவு ஒளி கொடுக்கக்கூடிய பால் வண்ணம் வெண்மையான நிறம் கொண்ட திருச்சங்கா இருக்கணும். அதாவது முதல் உபகரணம் உன்னுடைய திருச்சங்குகள் வேணும். அடுத்தது போர்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையை பல்லாண்டிசைப்பாறை. அந்த திருச்சங்கம்ங்கிறதும் பெருசா இருக்கணும். அடுத்தது நாங்கள்லாம் நோன்பு நோக்கிட்டு போறோம் இல்லையா, இந்த மாதிரி நாங்க உன்னுடைய திருநாமத்தை பாடிட்டு போறோம், திருப்பாவையை பாடிட்டு போறோம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும். அதற்காகவே நாங்க முரச கொட்டிட்டு போனோம். அதற்காக எங்களுக்கு முரசு பறை, இந்த இடத்துல பறைங்கிறது முரசு, கொட்டுவதற்கு முரசு வேணுங்கிறா. முதல்ல திருசங்கு, அடுத்தது முரசு என்னும் பறை வேணும் அப்படிங்கிறா. அடுத்தது என்ன வேணும்னா கோல விளக்கு, அழகான விளக்கு வேணும். ஏன்னா நாங்கெல்லாம் என்ன பண்றோம், முகூர்த்தத்துல கிளம்பி போறோம், இருட்டா இருக்கும் அப்போ, அதனால ஒளி கொடுப்பதற்காக திருசங்கை கொடு, ஒளி கொடுப்பதற்காக கோல விளக்கு, அழகான விளக்கை நீ கொடுக்கணுங்கிறா. அடுத்தது கொடி கொடு. ஏன்னா கொடி த்விஜம் அப்படிங்கிறது தான் அடையாளம். நாங்கெல்லாம் இப்படி வரோம் அப்படின்னு எல்லாருக்கும் காட்டணும் இல்லையா, அதற்கு ஒரு அடையாளமாக கொடியை கொடுங்கிறா. அடுத்தது விதானமே, பந்தல் வேணும்னா இத்தனை பேர் சேர்ந்து போறோம் அப்படின்னா நடு நடுவுல நாங்க நிக்கிறதுக்கு எல்லாருமா சேர்ந்து ஒரு இடத்துல குழுமி நிக்கிறதுக்கு எங்களுக்கு பந்தல் வேண்டாமா, அதனால விதானத்தை கொடுங்கிறா. இப்படியே பார்த்தோம்னா ஆறு விஷயங்களை அவ கேட்டிருக்கா பெருமாள்கிட்ட. உன்னாலே இதெல்லாம் கொடுக்க முடியும் கிருஷ்ணா. ஏன் அப்படின்னா ஆளி நிலையால், அதாவது ஆளி ஆள் இலையில படுத்தவன் இல்லையா நீ, படுத்து கொண்டு அனுகிரகம் செய்யக்கூடிய வடபத்ரசாயி பெருமாள் இல்லையா நீ, அதனால் உன்னால இதெல்லாம் கொடுக்க முடியும், அதனால தயவு செய்து இதையெல்லாம் கொடுத்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறார். இந்த இடத்துல நாம இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல பெருமாளை எழுப்பினான். எழுப்பிட்டு என்ன பண்ணா, உன்னுடைய சிங்காசனத்துல வந்து உட்காருனா. அதே மாதிரி பெருமாள் வந்து உட்கார்ந்துட்டார். பெருமாள் உட்கார்ந்தா போதுமா, அடுத்தது திருவீதி உலா கண்டருளணும் இல்லையா, அதற்காக என்ன சொல்றா, உன்னுடைய பாதுக்கை அணிஞ்சுக்கோ அப்படின்னு போற்றி போற்றின்னு அப்பா சொன்னான். பாதுக்கை அணிஞ்சிட்டு நீ என்ன பண்ணணும், வெளியில வரணும். வெளியில பெருமாள் வராரு அப்படின்னாக்கா முதல்ல அந்த திருசங்கு நாதம் அப்படிங்கிறது வருமா பொதுவா. அதற்கு அடுத்தது திருச்சின்ன ஒலிங்கோ, அதுதான் அந்த முரசு. பெருமாள் திருவீதி உலா கண்டருள்றார் அப்படின்னா ஒரு முரசு கொட்டிண்டே வருவா இல்லையா, அதுதான் திருச்சின்ன ஒலி. அடுத்தது பெருமாள் வராருன்னா இப்ப அந்த பறைங்கிறது அந்த முரசு. பல்லாண்டு இசைப்பாரே அப்படின்னா பெருமாள் வரும் பொழுது மங்களாசாசனம் பண்ணும் விதமாக வேத கோஷங்களும் பிரபந்த கோஷங்களும் அரைய சேவையும் வந்துட்டே இருக்கும் பெருமாளோட, அததான் பல்லாண்டு இசைப்பாரே அப்படிங்கிறார். அடுத்தது பெருமாள் வராருனாக்க விளக்கு வரும், ஒரு கொடி வரும், அதே மாதிரி பெருமாள் அங்கங்க நிக்கிறதுக்கு பந்தலும் இருக்கும். ஒரு பெருமாள் திருவீதி உலா கண்டருளும் பொழுது என்னென்னலாம் தேவையா இருக்குமோ அதெல்லாம் தான் இந்த இடத்துல அவ கேட்டு பெறலாம். இத எப்படி பெருமாள் வந்து ஒரு ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லுவா, ஒரு சின்ன கதை ஒண்ணு இந்த பாசுரம் சம்பந்தமா சொல்லுவா. என்ன அப்படின்னாக்க, இது ஒரு லௌகீகமான கதை தான் அப்படின்னாலும், பெருமாள் ஒரு நாள் திருவீதி உலா கண்டருளின்னு இருக்கார். அப்போ ஒருத்தர் வந்து பெருமாள் வரார் அப்படிங்கிறது தெரியாததுனால வெத்தலை பாக்கு கல்கண்டு கற்பூரம் எதையுமே வாங்கி வச்சுக்காம இருந்தார். அவருக்கு பக்கத்துல இருக்கிறவா எல்லாரும் எல்லாத்தையும் பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணார். இன்னும் இவர் பெருமாள் கிட்ட முன்னாடி போய் கை கூப்பி நின்றுட்டு, பகவானே உன்கிட்ட இல்லாத ஒன்னதானே நான் சமர்ப்பணம் பண்ணணும், உன்கிட்ட வெத்தலை இல்லையா, பாக்கு இல்லையா, பழம் இல்லையா, பூ இல்லையா, கல்கண்டு இல்லையா, அதனால உன்கிட்ட இல்லாத ஒன்னதான் நான் இன்னைக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ட்டு கையை கூப்பிட்டார். உடனே அவா கிட்டலாம் பேசாத பெருமாள் இவர்கிட்ட கேட்டாராம், அப்படி என்ன கையை கூப்பிட்டு நிக்கிறேன், உன்கிட்ட இல்லாத ஒன்ன நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்றேனே பக்தரே, என்கிட்ட இல்லாத ஒண்ணு நீங்க என்ன சமர்ப்பிக்கிறேன்னு பெருமாள் கேட்ட பொழுது அந்த பக்தரானவர் சொன்னாராம், உங்ககிட்ட இல்லாதது நீங்க தொலைச்சது உங்க மனசதான் பெருமாளே. யார்கிட்ட அந்த மனசை தொலைச்சேன்னு தெரியுமா? அந்த கோபிகை கிட்ட உங்களுடைய மனசை தொலைச்சிட்டேன். அதனால என்னுடைய மனதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட அர்ப்பணம் பண்றேன் பெருமாளேன்னு அந்த பக்தர் சொன்னார். அந்த மாதிரி இந்த பாசுரத்துல இவ எல்லாரும் என்ன கேட்கிறா? தனக்காக எதையுமே கேட்கவில்லை, தனக்காக கேட்கிறேன்ற மாதிரி கேட்டுண்டு இது எல்லாமே பகவான் அப்படி திருவீதி உலா வரணும். அப்படி வரும் பொழுது அடியார்கள் எல்லாரையும் பகவான் தன்னுடைய திருவருளால் நனைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா இந்த விஷயங்களெல்லாம் பெருமாள் கிட்ட கேட்டு பெற ஆண்டாளும் அவள் தோழிகளும், அதே மாதிரி பகவானும் அவ கேட்டுக்கொண்ட அத்தனை விஷயங்களையும் பெருமாள் அவளுக்கெல்லாம் அருளினார். அதே மாதிரி நாமும் கேட்டுக்கொண்ட விஷயங்கள் அனைத்தையுமே பகவான் நமக்கும் அருள்வார் என்கிற நம்பிக்கையை அந்த தாயாரே நமக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கா. இவ்வளவு நாள் அற்புதமா நம்மளெல்லாம் திருப்பாவையையும் ஆண்டாளையும் கொண்டாட வைத்த அந்த ஆண்டாள் நாச்சியார் இன்னும் நான்கு நாட்களும் இதே மாதிரி அவளை கொண்டாட அவளே அனுகிரகம் பண்ண வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவளது திருவடியில் சமர்ப்பித்து விட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.